தளத்தில் உட்கார்ந்துருக்கிறத காசி விஸ்வநாதரையும் உலகம்மாயும் கூப்பிட்றதுக்கு அனுமதி இருக்கான்னு அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம். அவர் சொன்னார்னா அவங்கள கூப்பிட்றதுக்கு உண்டான நிகழ்வை வெள்ளையில் வந்து அற்புதமான நிகழ்வாக அகத்திய பெருமான் தலைமையில் அற்புதமாக அவங்க வந்து ஆசி கொடுக்கத அவங்க கண்கொள்ளா காட்சியாக இருந்து பார்க்கறதுக்கு அகத்திய பெருமான்கிட்ட ஆதிகைலாய சிவசூட்சம நூல் வழியாக அனுமதி கேட்போம். ஓம் அகத்தீசாய நமக. அனுமதி கூப்பிட்டா கொடுத்தா கூப்பிடுவோம்.
ஆதி இறை சூட்சமம் நிறைந்திருக்கும் பிரபஞ்ச அகத்திய சிவமகா வாலை சித்த சபைதனில் ஏற்றமுடன் இணை சபை கண்டு கிளை சபையில் சற்சங்க நிகழ்வு காணும் இவ்வேளைதனில் நல்லாசிகள் அதிகாலை முதல் நல்லாசிகள் பகிரப்பட்டு அவரவர்கள் தன் சுய கர்ம வினைகள் தீர்வதற்குரிய ஆகம ஆசிகளை அகத்தியன் நல்லாசிகளாகவும் வழங்கிய தருணமதில் அகத்தியன் அமர்ந்திருக்கும் இத்தலமதில் காசி விஸ்வநாதனையும் உலகம்மையையும் ஒன்றாக அழைப்பதற்குரிய அனுமதிதனை வினவிய சித்தனி அவனருளால் அவன் தாள் வணங்கியே கிளை சபையில் சற்சங்கம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வந்தமர்ந்த பொழுதே அருட்திருமகா விஸ்வநாத பெருமகனாருடைய பேராற்றலும் உலகம்மையினுடைய அற்புதமான அவர் கரத்தில் இருக்கும் மூன்று நிலை கொண்ட ஆயுதங்களும் ஒன்றாக வந்து நின்று அகத்தியன் துணை நின்று அகத்தியனுக்கு துணையாய் நின்று ஆசிகள் வழங்கிய நிலையில் யாம் வந்து அமர்ந்தோம். காசி விஸ்வநாதன் சித்தனே உலகம்மை சமேதராக.
விஸ்வநாதய நமோ நமக. உலகம்மையே நமோ நமக. முழங்க சங்கு முழங்க. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சிவாய நமக. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய சிவாய நமக.
சிவாய நமக, பவாய நமக. பவாய பவாய சிவாய நமக. பவாய நமக, சிவாய நமக.
சிவாய நமக.
சிவ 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 சிவனே நமக.
சிவ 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 சிவனே நமக.
பவ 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 பவனே நமக.
பவ பவ பவனே நமக.
பவாய நமக. சிவானி நமக.
பவாய நமக. சிவானி நமக.
சிவானி சிவானி சிவாய நமக.
சிவானி சிவானி சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
நமக.
பவாய பவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய. சிவாய நமக.
தன் ஒரு நிலை மேல் நோக்கி மறுநிலை கீழாக அமைந்திருக்கும் அற்புத திருக்கோலம் கொண்டு நிற்கும் யாம் சமேத வடிவாய் அமர்ந்திருக்கும் அம்மையின் நிலையோடு தொடங்கிய சற்சங்க பெருவிழாவில் முகப்பு நிலையில் வந்தமர்ந்தோம் சித்தனே சீடர்களே யாம்.
சிவாய நமக. ஓம் நமச்சிவாய.
பிரபஞ்ச மகாசபை வளாகமதில் சூழ்ந்து நிற்கும் அற்புதமான சிவ ஆற்றல்கள் யாவற்றையும் ஒன்றாக உடன் அழைத்து வந்த அற்புத சூட்சமத்தினை கண்டு அகமகிழ்வோடு எம் ஆலயம் கடக்கின்ற பொழுது சகடையில் அமர்ந்தோம் சித்தனோடு இணையாக இருவரும் என்றுரைப்போம்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
இச்சீடன் உரைத்தான் விஸ்வநாதன் ஆலயம் செல்லும் வழி இதுவென்று அவன் காட்டிய அவ்விரலின் சூட்சமத்திற்குள் நுழைந்து யாம் அமர்ந்தோம் சகடைதனில் சித்தனே.
சிவாய நமக. ஓம் நமச்சிவாய.
மேலோங்கி நிற்கும் திருக்கோபுரம் அதை அகத்தியன் லோபமுத்திர சமேதராக அமர்ந்திருக்கும் இக்கிளை சபை சற்சங்க பெருவிழாவில் வடிவமாய் ஏற்று அமையப் பெற்றிருக்கும் அந்நிலைதனில் அக்கோபுரத்தின் அடிவாய்தனில் அமர்ந்திருக்கின்றோம் யாம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
காணா அதிசய நிலை போல் வந்தமர்ந்தவன் யாமே என்று உணர்வோருக்கு யாமே விஸ்வநாதன் என்று உரைப்போம்.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
அகத்தியன் காட்டிய வழியில் செல்லும் பிரபஞ்ச மகாசபையில் பிரபஞ்சம் வந்து அமர்ந்துள்ளது. காசி விஸ்வநாதன் வந்து கிளைச்சபையில் அமராமல் என்ன என்று உரைக்கின்றோம் யாம்.
சிவாய நமக. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
புண்ணியங்கள் குடிகொண்டிருக்கும் தலமதில் புனிதம் குடிகொண்டிருக்கும், புனிதமே வந்து குடிகொண்டிருக்கும் தலமதில் யாம் பூவனநாதன் வந்து அமர்வதற்கென்ன என்று உரைப்போம்.
ஓம் நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
ஆற்றலின் மேல் ஆற்றலை தன்னகம் இருந்து பகிர்ந்து கொண்டிருக்கும் அகத்திய பெருமைந்தனுடைய அற்புதமான ஆசிகள். ஒவ்வொரு ஆசியையும் அவன் உரைக்கின்ற பொழுது எம் திருவடி தொட்டு வணங்கியே எடுத்துரைக்கின்றான். அவ்வாறு இருக்கையில் அவன் தொடும் தூரத்தில் தான் அமர்ந்திருக்கின்றோம் யாம் காசி விஸ்வநாதன்.
சிவாய நமக. ஓம் நமச்சிவாய.
சூட்சம நிலை சூழ்ந்திருக்கும் இச்சபைதனில் கிளை சபைதனில் ஏற்றமுற அவன் உரைத்தான். இருவரும் வந்து அமர்ந்துள்ளார்கள் துணையாக என்று உரைக்கும் முன்பே வந்து அமர்ந்தோம். கண்டவன் கண்டவுடன் உரைக்காது கணங்களெல்லாம் வந்து உள் நிற்கையில் ஆற்றலாக கணங்களோடு கணங்களாக யாம் உள்வந்தோம். அதை கண்டு உரைத்தான் அவ்வேளைதனில்.
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
அருள் நிலையாய் ஒவ்வொரு ஆற்றலுக்குள்ளிருந்து சித்த ஆற்றலுக்குள்ளிருந்து கூறும் ஆசிகளுக்குள்ளெல்லாம் புகுந்திருந்தோம் யாம் சிவ வடிவாய் பெருமகா சக்தி வடிவாய் என்றுரைப்போம்.
ஓம் நமச்சிவாய. ஓம் சக்தி.
ஆகம நிலைகளை அகத்தியன் கூறிவிட்டு ஒரு நிமிடம் அரை நிமிடம் அவன் கண்மூடி எமை நோக்கி கூறுவான், உரைத்து விட்டோம் ஆகமம், இதை நிறைவேற்றுவது உம் பொறுப்பென்று. அவ்வாறு ஆகம நிலைகளை நிறைவேற்றிய அகத்தியன் அவ் ஆகம நிலைகளை கூறி நிறைவேற்றுவதற்காக அவர்களை துரிதப்படுத்தும் அகத்தியன் அவ் ஆகம நிலைகளை நிறைவேற்றிய பின்பாக அவர்களின் குறைகளை நீக்க எம்மை துரிதப்படுத்தி கொண்டிருக்கின்றான் என்று உரைக்கின்றோம் யாம்.
சிவாய நமக நமச்சிவாய.
அவ்வேளையே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது பிரபஞ்ச மகா வாலை சித்த சபைதனில்.
ஓம் நமச்சிவாய.
தற்பொழுது அது பிரபஞ்ச மகா வாலை சித்த சபை. அகத்தியன் இங்கிருக்கின்றான் அல்லவா? அகத்தியனை ஒன்றாக சேர்த்தால்தான் அது அகத்திய வாலை சித்த சபை.
நம
அகத்தியன் எம்மோடு இருக்கின்றான், யாம் ஒன்றாக இந்த அகத்தியனை வைத்துக் கொள்ளவா என்று சித்தனிடம் வினவினால் அவன் சம்மதிப்பானா?
சிவாய நமக.
அந்த அகத்தியன் எனக்கு வேண்டும் என்று கூறினால் சம்மதிப்பானா? அல்ல. ஒரு அகத்தியம் அல்ல, பல்வேறு சிவ ஆற்றலுக்குள் இருந்து அகத்தியம் பிரிந்து நின்று பரவி நின்று அற்புதமாய் பிரபஞ்சம் முழுவதும் அமர்ந்திருந்து தவம் கண்ட பொழுதும் அத்துணை ஒட்டுமொத்த அகத்தியமும் ஓர் அகத்தியனாய் அமர்ந்திருக்கும் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபைதனில் யாம் வந்து அமர்வோம் என்று உரைப்போம் சிவம்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
பெருமகா சிவராத்திரி பெருவிழாவிலே யாம் அமர்ந்திருக்கும் தலமே பிரபஞ்சமகா சபையில் தானடா சித்தனே.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஆங்காங்கிருந்து வலம் வந்து வேண்டி நிற்கும் அற்புதமான மானிடர் கூட்டங்கள் சிவத்தை உண்மையில் கண்டுணர்ந்து சிவத்தை உள்ளுக்குள் கண்டுணர்ந்து வந்து நிற்கையில் அவன் நிற்கும் தளத்தில் அம்மையும் அப்பனும் வந்து நிற்போம் என்று உரைப்போம்.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
உணர் நிலைகளில் தன் இல்லமதிலிருந்து சிவராத்திரி பெருவிழாவை வணங்கும் அத்துணை மானிடர்களுக்கும் ஆலயம் செல்ல இயலா நிலைதனில் உள்ளிருந்து வணங்கி மகிழும் மானிடர்களுக்கெல்லாம் ஆற்றல் எங்கிருந்து செல்கின்றது? நேற்று நிலை நிறுத்திய பிரபஞ்ச மகாசபை இயல்பு கொடிமரத்தின் மூலமாக பிரபஞ்சமதிலிருந்து பகிரப்படுகின்றது என்று உரைப்போம் சிவம்.
ஓம் நமச்சிவாய. ஓம் சக்தி பராசக்தி.
நேற்று உரைத்த அகத்தியன் ஆசிதனில் இக்கொடிமரமே பிரபஞ்சத்தில் எங்கெல்லாம் கொடிமரங்கள் உள்ளதோ அது மாற்று வேற்று மத நிலைகள் கொண்ட கொடிமரங்களிலெல்லாம் இருக்கும் ஆற்றலோடு அத்துணை ஆலய நிலையங்களில் இருக்கும் கொடிமரத்தின் ஆற்றலை ஒன்றாக கிரகித்து பிரபஞ்ச மகா சபை நோக்கி ஆற்றல் பகிரப்படுகின்றது என்று அதுவை அந்நிலையை யாம் ஊர்ஜிதம் என்று உரைக்கின்றோம் சிவம்.
சிவாய நமக. சிவாய நமக.
பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம் ஆற்றல்களை பிரபஞ்ச மகா சபை நாடி வரும் சீடர்களுக்கு, சித்தர்களுக்கு, சித்த நிலை காண விளைந்து ஞான பயணம் மேற்கொள்ளும் சீடர்களுக்கென்று சிவம் உரைத்து அம்மை ஓரிரு வார்த்தை நல்லாசிகளாய் உரைக்க யாம் அமர்ந்திருக்கின்றோம். தேவனின் வடிவோடு தேவியாக எழுந்து நிற்கும் யாம் அவன் அருள் நிலையில் அவனுக்குள் இருக்கும் விடம் உள்செல்லா நிலையில் யாம் தடுத்த அந்நிலையால் உருவாகிய இரவு பெருவிழா பிரபஞ்ச மகாசபையில் சிறப்புற நடப்பதற்குரிய அற்புதமான ஆசிகளை யாம் தேவி வழங்குகின்றோம் சித்தனே.
ஓம் சக்தி பராசக்தி.
அருகாமையில் வீற்றிருக்கும் அற்புத பிரபஞ்ச மகாசபையினுடைய திருக்காவலில் நிற்கும் வடக்குவா செல்வி என்னும் பால திரிபுர சுந்தரனுடைய சொரூபம் தாங்கிய கௌரி அம்பாளினுடைய ஆசியோடு மும் பெரும் தேவிகளினுடைய பெருமகா ஆசியோடு இனிதே நடைபெறுகின்ற சிவ இரவு பெருவிழாவில் யாம் வந்து அமர்வோம். இரண்டாவது மூன்றாவது சாமகால பூஜைகளில் வந்து அமர்ந்து ஆசிகள் உரைப்போம். அங்கிருக்கும் சிவலிங்க உருவத்தில் அம்மையை காணலாம் என்று நல்லாசி வழங்குகின்றோம் சக்தி தேவி.
ஓம் சக்தி பராசக்தி. அன்னையே போற்றி, தாயே போற்றி.
ஆற்றலாக இருவரும் வந்து ஆசி கூறுகையில் நாரதன் உள்ளிட்ட தேவர்கள் எல்லாம் உள் சூழ்ந்து நின்று ஆசிகளை வழங்குகின்றார்கள். நாயன்மார்கள் புடைசூழ பரந்தாமனுடைய அவதார நிலைகளும் ஆழ்வார்கள் நிலைகளும் உள்வந்து ஆசிகள் வழங்குகின்றன. இச்சபை கூடமதை திரு கைலாய கூடமாக மாற்றி நிற்கும் அருள் நிகழ்வு நடைபெறுகின்றதென்று சிவம் யாம் நல்ல ஆசிகளை அத்துணை சீடர்கள் சித்தன் உள்ளிட்ட யாவருக்கும் வழங்கிய அகமகிழ்வோடு அமர்கின்றோம் சிவம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய நமக.
சிவானி நமக சிவாய நமக.
சிவானி நமக சிவாய நமக.
பவானி நமக பவாய நமக.
பவானி நமக பவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவ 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 சிவாய நமக.
சிவ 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 பவாய நமக.
பவானி பவானி சிவானி நமக.
பவானி பவானி சிவானி நமக.
சிவானி நமக பவானி நமக.
சிவானி நமக பவானி நமக.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. அகத்தீசாய நமோ நமக. உட்காருங்க. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதி
அருட்பெரு மகாநிலையாய் அவனை அழைத்த சிவனே, சிவனை அழைத்த இவனே, அகத்தியனாய் அமர்ந்து கொண்டு சிவனை அழைக்கின்ற பொழுது சிவன் வராமல் என்ன? அருள்நிலை கொண்ட ஆசிகள் வழங்கிய அப்பனையும் அம்மையையும் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. இங்க என்ன வரையில அவங்க.